ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய விசாரமே உருவம். ஸ்திரீயின் சுக்கிலம் ஸ்திரீ ரூபம் என்றும் புருஷனின் சுக்கிலம் புருஷ ரூபம் என்றும் சொன்னீர்கள் அல்லவா? அந்த ஸ்திரீ ரூபம் சில தகப்பனின் நிறமும் புருஷ ரூபம் சில தாயின் நிறமுமாய் காணப்படுகின்றனவே, அதன் காரணம் என்ன? புணர்ச்சி சமயத்தில் புருஷன் ஸ்திரீயிடத்தில் அதிக மோகத்துடன் ஏக விசாரமாயிருக்கின்ற சமயத்தில் சுக்கிலம் இலகியதானால் அந்த ஸ்திரீயினுடைய உருவம் அச்சுக்கிலத்தில் பிரதிபிம்பிக்கிறது. ஸ்திரீக்கும் இப்படியே புருஷனிடத்தில் அதிக மோகத்துடன் ஏக விசாரமாயிருக்கின்ற சமயத்தில் சுக்கிலம் இலகியதானால் அப்புருஷனுடைய உருவம் ஸ்திரீயினுடைய சுக்கிலத்தில் பிரதிபிம்பிக்கின்றது. அப்பொழுது அந்யோன்யம் பிரதிபிம்பிக்கின்றதே உருவமாக அமைகின்றது. காரணம் விசாரமாகும் உருவம். விசாரமில்லை என்றால் உருவம் இல்லை. அந்த விசாரம் மனத்திலிருந்து உண்டாகிறது. அந்த மனம்தான் சுக்கிலம். அச்சுக்கிலத்தினால்தான் சிருஷ்டி. அந்த சிருஷ்டியே உருவம். அந்த உருவமே விசாரம். இதனால்தான் நிற வித்தியாசம் ஏற்படுகின்றது. ஆத்ம வணக்கம்.